பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய், பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய் என்று 10 விழாக்களை குறித்திருக்கிறார். அதில் 2 செய்தி அடியார்களுக்கு அமுது செய்வித்தல், மீதி 8மே இறைவனுடைய விழா. இதை சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான் ஒத்த பாட்டில் முடிச்சிட்டார். அப்படின்னு சொல்ல, மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அன்னலார் அடியாதமை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரைத்தார். அவர் என்ன சொன்னார்னார், வந்தார், பதிகம் பாடினார். அந்த பதிகத்தின் செய்தி என்ன? வாழ்க அந்தனர். அந்த பதிகத்தை 24 பாட்டில் உரை சொன்ன சேக்கிழார் பெருந்தகை இந்த பாட்டுக்கு ஒரே பாட்டு சொல்லிட்டார். 2 செய்தி தான் இந்த பதிகத்துக்குள்ளே இருக்கிறது. சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்த சத்தியமான பயனை தரும் என்றால், பெருமானே உன்னுடைய விழாக்களை கண்ணினால் கண்டு இன்புறுதல் சத்தியமான பயனை தரும் என்றால் பூம்பாவை நீ வா. இவ்வளவுதான் செய்தி. உண்மையாமெனில், சேக்கிழார் சொன்ன வாக்கு ரொம்ப கவனிக்கணுங்க. மண்ணினிற் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அன்னலார் அடியாதமை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல். 2 செய்தி. அடுத்து உண்மையாமெனில், இந்த உண்மையாமெனில் என்பதுக்கு இசிக்கோட்டு சத்தியம் எனில், சத்தியமான பயனை தருமானால் பூம்பாவை நீ வா அப்படின்னார். அந்த குடம் உடைந்தது. வளர்ச்சியோடு 5 ஆண்டு வளர்ச்சியோடு பூம்பாவை வந்து நிற்கிறாங்க. சிவநேசர் மகிழ்ந்து நிற்கிறார். அப்படியே ஞானசம்பந்தரை பார்த்து, உங்களுக்காகவே வளர்த்து வந்த குழந்தை, எனவே நீங்கள் உயிர்ப்பித்து கொடுத்து விட்டீர்கள், என்னுடைய செல்வமும் என்னுடைய பெண்ணும் உங்களுக்கு தான், வைத்து கொள்ளுங்க அப்படின்னு கொடுத்தார். அவர் சொன்னார், அன்பரே, உனது மகள் அரவு தீண்டி இறந்து விட்டால் இப்பொழுது நான் பெற்ற மகள் இவள், எனவே நான் திருமணம் செய்து கொள்வது பொருத்தமில்லை என்று கருணை 1000 முகத்தார் கண்டார்னர். 1000 முகம் கொண்டு பார்த்தார். அப்படின்னா 2000 கண் கொண்டு பார்த்தார். அத்தனை என்ன இருந்துச்சு? அருளே இருந்ததுன்னு பதிவு செய்தார்.